வெறும் மூணே மூணு இன்க்ரீடியன்ட் வச்சு ஒரு டர்க்கிஷ் டெசர்ட் தான் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். இதுக்கு ஒரு பவுலில் 300 கிராம் ரவை எடுத்துக்கோங்க. அதில் பாதி, அதாவது 150 கிராம் சர்க்கரை, அதே மாதிரி 150 மில்லி பால் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூனுக்கு பேக்கிங் சோடாவையும் இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷத்துக்கு செட் ஆக வச்சுருங்க. அதுக்குள்ளே ஒரு டின்னை இந்த மாதிரி க்ரீஸ் பண்ணி வைங்க. ஏற்கனவே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த பேட்டரை எடுத்து இதுக்குள்ளே போட்டு நல்லா வந்து ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. அதை ஸ்ப்ரெட் பண்ணதுக்கு அப்புறமா இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. அதாவது நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ பர்ஃபி மாதிரி கட் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி இப்போவே மார்க் பண்ணிக்கோங்க. இதுக்கு மேலே உங்களுக்கு பிடிச்ச எந்த நட்ஸ் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் பாதாம் வச்சா ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கறக்காக பாதாமை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி இது மேலே டிசைன் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம ஒரு 45 நிமிஷத்துக்கு அடுப்பில் பேக் பண்ணி எடுக்க போகிறோம். உங்ககிட்ட அவன் இருந்தது அப்படின்னா 30 நிமிஷத்துக்கு நீங்கள் பேக் பண்ணி எடுத்துக்கோங்க. அவனுக்கும் நம்ம வீட்டில் பாத்திரத்தில் பண்ணுறதுக்கும் இருக்கிற ஒரே ஒரு டிஃப்ரென்ஸ் என்னென்னா கலர் மட்டும்தான். ஏன்னா அவனில் பண்ணிங்கன்னா மேலே உங்களுக்கு லைட்டாக ரோஸ்ட் ஆகும். ஆனால் வீட்டில் பண்ணும்போது அந்த அளவுக்கு உங்களுக்கு ரோஸ்ட் ஆகாது. 45 நிமிஷத்துக்கு இதை பேக் பண்ணி எடுத்து வெளியே வச்சுட்டு ஒரு சுகர் சிரப் வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு ஒரு கப், அதாவது 200 கிராம் சர்க்கரையும் அதே கப்பில் ஒரு கப் தண்ணியும் ஊற்றி ஒரு கொதி மட்டும் விட வைங்க. அப்படியே சூட்டோட சூடாக எடுத்து இந்த சுகர் சிரப்பை நம்மளோட டின்ல இருக்குல்ல ஒரு பேட்டர், அது மேலே போட்டுடுங்க. போட்டு ஒரு 4லேருந்து 5 மணி நேரத்துக்கு நல்லா குலாப் ஜாமுனை ஊற வைக்கிற மாதிரி ஊற வச்சு எடுத்து கட் பண்ணிங்கன்னா இவ்வளோ சாஃப்டான செம்ம டேஸ்டியான Turkish Samolina ரெடி.